நண்பர்கள் அனைவருக்கும் tamil motivation N J S YouTube சேனலின் வணக்கங்கள். நாங்கள் இன்றைக்கு எமது யூடியூப் சேனலில் பார்க்க இருக்கின்ற விடயம், உங்கள் மீது யாராவது ஒரு நபர் ஈர்ப்பில் இருக்கின்றார் என்றால் அவர் உங்கள் மீது வெளிப்படுத்தும் இருபது அறிகுறிகள் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். உங்கள் மீது யாராவது இந்த அறிகுறிகளை வெளிப்படுத்தினால் எமக்கு நீங்கள் கமெண்ட் செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கு பதில் வழங்குகின்றோம். மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள். முதலாவதாக, அவர் உங்களை அடிக்கடி நேரடியாக பார்ப்பார். நீங்கள் யாருடனும் பேசாமல் இருக்கும் போதும் அவர் உங்களை ரகசியமாக பார்த்து கொண்டிருப்பார். நீங்கள் என்ன செய்கின்றீர்கள், யாருடன் கதைக்கப் போகின்றீர்கள், உங்கள் உடல் மொழி என்ன என்பதெல்லாம் அவர் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருப்பார். இரண்டாவதாக, உங்களுடன் அவர் பேசும்போது அவர் பார்வை மொத்தமாக உங்கள் மீதே இருக்கும். அவர் தன்னுடைய போனை கூட பார்க்க மாட்டார். அவர் உலகம் நீங்கள்தான் என்பது போல் உங்களை மட்டுமே உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருப்பார். மூன்றாவதாக, அவருடைய Body language உங்கள் பக்கமே திரும்பி இருக்கும். அவர் உடல் ஓரியன்டேஷன் நெடுங்காலம் உங்கள் பக்கம் இருக்கும். அவர் எப்போதும் உங்களை நோக்கிய பார்வையிலே இருப்பார். நான்காவதாக, அழகாக இருக்க எப்போதும் முயற்சி செய்வார். அவருடைய உடை, அவருடைய நடை, அவருடைய கதை எல்லாம் மிகவும் அழகானதாக இருக்கும். ஐந்தாவதாக, சிரிப்பே ஒரு சைகைதான். அவர் எப்போதும் சிரித்த முகத்துடனே காணப்படுவார். நீங்கள் ஜோக் பண்ணுகின்ற போது அவர் சிரிப்பார். அது ஜோக் இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் கூறிய ஒரு வார்த்தைக்காக அவர் சிரித்துக்கொண்டே இருப்பார். ஆறாவதாக, அவர் உங்கள் மீது மிதமான physical touch பண்ண முயற்சி செய்வார். உங்கள் தோளில் சிறு தொடுதல், ஹேண்ட்ஷேக் செய்தல் போன்ற சின்ன சின்ன தொடுகைகளை உங்கள் மீது அவர் வெளிக்காட்ட விரும்புவார். இது அட்ராக்ஷனல் சிக்னலாக உங்களுக்கு வெளிப்பட வேண்டும் என்று அவர் எண்ணுவார். ஏழாவதாக, நீங்கள் கூறிய சின்ன சின்ன விடயங்களையும் அவர் நினைவில் வைத்திருப்பார். நீங்கள் சர்வ சாதாரணமாக கூறிய ஃபேவரட் சாக்லேட் கூட அவருக்கு இப்போதும் நினைவில் இருக்கும். நீங்கள் விரும்பிய கலர் என்பதற்காக நான்கு ஐந்து உடை அந்த கலரில் அவரிடம் இருக்கும்.
எட்டாவதாக, அவரது நண்பர்கள் எப்போதும் உங்களை பற்றி விசாரித்துக் கொண்டிருப்பார்கள். அவன் தன்னுடைய கிரஷ் பற்றி பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு சொல்லாமல் இருக்க முடியுமா? அவன் உங்களை பற்றி எல்லாவற்றையும் தன்னுடைய நண்பர்களுக்கிடையில் பகிர்ந்திருப்பான். ஒன்பதாவதாக, நீங்கள் ஆரம்பிக்காமல் இருந்தாலும் அவன் உங்களை contact பண்ணுவான். நீங்கள் ஹாய் செல்லாமல் இருந்தால் கூட உங்களுக்கு மெசேஜ் வரும். அவனுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் பிடித்திருந்தால் அந்த மெசேஜை உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவான். நீங்கள் எப்போதும் அவனுடன் கான்டாக்டில் இருக்க வேண்டும் என்று அவன் யோசிப்பான். பத்தாவதாக, நீங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை பாராட்டினால் மறு நாட்களில் அதனையே பயன்படுத்துவான். உதாரணமாக, இந்த கலர் உனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அடுத்த ஒரு வாரம் அதே கலரில் உடுப்பு உடுத்து கொண்டு திரிவான். மற்றவர்கள் என்ன யோசிப்பார்கள் என்று யோசிக்க மாட்டான். என்னவளுக்கு பிடித்திருக்கின்றது இந்த உடை நான் அணிந்திருக்கின்றேன், அவ்வளவுதான் அவன் பார்வையில். பதினோராவதாக, நீங்கள் யாருடன் இருக்கிறீர்கள் என்பதை எப்போதும் ஒப்சர்வ் செய்து கொண்டே இருப்பார். நீங்கள் யாருடன் பேசுகிறீர்கள், யாருடன் க்ளோஸாக இருக்கிறீர்கள், உங்களுடைய நண்பிகள் யார், உங்களுடைய நண்பிகள் வட்டாரம் என்ன, அவர்களுடைய குடும்ப விவரங்கள், அவர்கள் உங்களுடன் எப்போதிருந்து நண்பர்களாக இருக்கின்றார்கள் என்றெல்லாம் அவன் உங்களை பற்றிய அனைத்து விடயங்களையும் அறிந்து வைத்திருப்பான். பன்னிரண்டாவதாக, சில நேரங்களில் அவன் நெருக்கமான நிதானமாகவும் சில நேரங்களில் டிஸ்டன்ஸாகவும் காணப்படுவான். உங்களை பாதிக்காத வண்ணம் அவன் உங்களை விட்டு சற்று தள்ளி இருக்கலாம். அது கூட காதலின் சின்ன அறிகுறிதான். அவன் உங்களை விட்டு தள்ளி இருந்தால் கூட உங்களை பற்றிய ஞாபகத்துடனே இருப்பார். உங்கள் நினைவு அவனை வாட்டி வதக்கும். அவன் உங்கள் நண்பிகளிடம் உங்களை பற்றி விசாரித்துக் கொண்டே இருப்பான். இன்று எத்தனை மணிக்கு உங்களுடன் வந்தால், என்ன ட்ரெஸ் போட்டு வந்தால் என்றெல்லாம் ஏ டு செட் உங்களை பற்றி விசாரிப்பான். பதிமூன்றாவதாக, சில நேரங்களில் ஐ கண்டக்டை கூட தாமதம் பண்ணுவார். சில நேரங்களில் avoiding கூட பண்ணுவார்.
கண் பார்வையில் தான் உண்மை புரியும். அதனால் அவர் சில நேரங்களில் உங்கள் கண் தொடர்பை துண்டிப்பார். சில நேரங்களில் அந்த விடயங்களை அவாய்ட் பண்ணுவதற்கு கூட சான்ஸ் இருக்கின்றது. நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை அறிவதற்காக அவர் இப்படியெல்லாம் செய்வார். பதினான்காவதாக, உங்களை இம்ப்ரெஸ் பண்ண வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து முயற்சி செய்வார். அவருடைய சக்சஸ், ஸ்கில் எல்லாம் உங்களுக்கு காட்டுவதற்காகவே அவர் செய்து கொண்டிருப்பார். என்ன அவருடைய சாகசங்கள் எல்லாவற்றையும் உங்களிடம் செய்து காட்டியே இருப்பார். பதினைந்தாவதாக, நீங்கள் மென்ஷன் செய்த விடயங்கள் எல்லாவற்றையும் அவரும் செய்ய ட்ரை பண்ணுவார். உதாரணமாக, நீங்கள் ஒரு மூவி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அவரும் அதே மூவியை பார்ப்பார். அதில் உள்ள சுவாரஸ்யங்களை அவர் உங்களுடன் சேர்ந்து பார்ப்பது போல் ரசித்து பார்த்து கொண்டிருப்பார். பதினாறாவதாக, உங்களுடன் எப்போதும் ஒட்டி பழக துணிந்திருப்பார். ஒரு பெரிய கிரவுண்டில் கூட உங்கள் அருகில் இருக்க அவர் ட்ரை பண்ணுவார். எப்போதும் உங்களுடன் பக்கத்தில் இருந்து கொண்டு உங்களை கவனிக்க வேண்டும், உங்களுக்கு எந்த விதமான துன்பங்களும் நேர்ந்திடக் கூடாது என்பதில் அவர் குறியாயிருப்பார். பதினேழாவதாக, அவர் உங்களை பிரசன்ஸை செலிப்ரேட் பண்ணுவார். நீங்கள் வரும்போது அவருடைய முகத்தில் ஒரு பிரகாசம் தோன்றும். அந்த பிரகாசம் அவர் எந்த இடத்திலும் அந்த பிரகாசத்தை அவர் கண்டிருக்க மாட்டார். பதினெட்டாவதாக, அவர் உங்களை டீஸ் பண்ணுவார். ஃப்ரெண்ட்லியாக உங்கள் மீது அவர் டீஸ் பண்ணுவது போன்று விளையாடுவார். பத்தொன்பதாவது, அவர் உங்களுக்காக எப்போதும் பிரியாரிட்டி தருவார். எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் உங்களுக்காக அவர் டைம் கிரியேட் பண்ணுவார். உங்களுக்கென்று ஒரு நாளில் சில நிமிடங்களாவது உங்களுக்காக ஒதுக்குவார். இருபதாவதாக, அவர் உங்களுடன் தனிமையில் பேச ஆசைப்படுவார். மக்கள் முன்னாடி இல்லாமல் நீங்கள் மட்டும் இருக்கின்ற இடத்தில் ரியல் எமோஷன் அவரிடமிருந்து வெளிப்படும். உங்களிடம் அவருடைய மனதில் பட்ட விடயங்கள் எல்லாவற்றையும் கக்கி விடுவார். இந்த இருபது க்ளோஸில் எத்தனை உங்களுக்கு அனுபவம் இருக்கின்றது? யாராவது உங்கள் மீது ஈர்ப்போடு இருந்திருக்கிறார்களா என்பதை கமெண்ட்ல பகிருங்க. நாங்கள் உங்களுக்கு பதில் தருவதற்கு காத்திருக்கின்றோம். வாழ்க வளமுடன்.